Good day, good day. இன்னைக்கு குயிக் ஃபாஸ்ட்டாக ஒரு தக்காளி சட்னி. நான் தேங்காய் சட்னி வைக்கேன்னே. என் பொண்ணு சொன்னால் தக்காளி சட்னி வைங்கோன்னா. அப்போ சொன்னேன் வீடியோ எடுத்தால் வைக்கேன்னே. சரின்னு எடுக்க வந்திருக்கா பாருங்க. தக்காளி சட்னிக்காக வீடியோ எடுக்க வந்திருக்கா ஒருத்தி. பாருங்க, உளுந்து போட்டுட்டேன். பாருங்க, உளுந்து செவந்துட்டா அப்புறம் 2 ஜீரகம் போட்டுடுங்க. பாருங்க, ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பச்சை மிளகு, வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன ஒரு சொல போல புளி, 4 தக்காளி. பாருங்க, இவ்வளவும் தட்டப்ப பாருங்க. இதை ஒரு வசக்கு தான். அப்புறம் இதை அவ்வளோ தட்டியா இதை பச்சை சாப்பிடக்கூடியது தானே, அதனால 1க்கு 2ஆ வசக்குவோம். சரியா? ஓகே. பாருங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் காயம். பாருங்க, 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி. நல்லா இருக்கும் தக்காளி சட்னி, மணமாக இருக்கும். வேற ஒன்றுமே வேண்டாங்க, இவ்வளோதான் தக்காளி சட்னி ரெடி. அவ்வளோதான். இதை இனி அரைக்க மட்டும் செய்யணும். கொஞ்சம் கூட வசங்கின பிறகு அரைச்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுட்டேன். 5 நிமிஷம் ஆகட்டும். இனி அவ்வளோதாங்க. சரியா? எல்லாம் பச்சை பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். தண்ணி விடாமல் அரைங்க. தண்ணி விட்டால் மேலே திறக்கும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நான் அரைச்சிட்டு வர்றதுக்குள்ள கடுகு போட்டுட்டும். நான் இதை அரைச்சிட்டு வந்தேன்.